கடந்த 15ஆம் தேதி மயிலாடுதுறையில் காதல் திருமணத்தை செய்வதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்த வைரமுத்து என்பவர் கொடூரமான முறையிலே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலை செய்யப்பட்ட அவருடைய பெற்றோரையும் வைரமுத்து காதலித்த மாலினியும் அவர்களையும் பார்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆதரவு தெரிவிப்பதோடு அவர்களுக்கு என்றென்றும் பக்கபலமாக இந்த வழக்கு நடத்துவதற்கும் அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பதற்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவிப்பதற்காக இன்றைய தினம் நேரடியாக வந்து அவர்களை சந்தித்து எங்களுடைய ஆறுதலை தெரிவித்திருக்கிறோம். இந்த சம்பவம் உண்மையிலேயே வெட்கி தலைகுனியக்கூடிய ஒரு சம்பவம் இது. அது மயிலாடுதுறையில் டெல்டா மாவட்டத்தில் நீண்ட காலமாக சாதிய கொடுமைகளை எதிர்த்து பெரிய போராட்டங்கள்லாம் நடைபெற்ற இந்த மண்ணில் காதல் திருமணம் செய்து கொள்வதற்கு இடம் கொடுக்காமல் அந்த பெண்ணினுடைய உடன் பிறந்தவர்களை வெட்டி கொலை செய்திருக்கிற அந்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிற 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை விசாரிக்கிற போது இந்த கொலை நடப்பதற்கு 2-3 நாட்களுக்கு முன்னாலேயே இங்கே பல அடையாளம் தெரியாத நபர்கள் இங்கே சுற்றி திரிந்ததாகவும் இரவு நேரங்களில் நடமாட்டம் இருந்ததாகவும் சொல்கிறார்கள். எனவே காவல்துறை ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் மட்டுமல்லாமல் இந்த கொலையிலே இன்னும் வேறு பல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் முழுமையாக விசாரித்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எனவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாதிரி காதல் திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்களை செய்து கொள்ளுகிற இவர்களை படுகொலை செய்யக்கூடிய இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஒரு ஆணவ படுகொலை தடுப்பு தடை சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்துவதற்கு காரணம், கொலையிலே நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மட்டுமல்லாமல் அதற்கு பின்புலமாக இருக்கிற மறைமுகமாக தூண்டிவிடுகிற பல்வேறு சாதி அமைப்புகளை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அந்த சட்டத்தை வேண்டும் என்று கேட்கிறோம். தமிழக அரசு இவ்வளவுக்கு பிறகும் அந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் இருப்பது கொஞ்சம் கூட பொருத்தமானதல்ல, அது ஏற்புடையதும் அல்ல. உடனடியாக தமிழக அரசு அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் இந்த கொலையிலே சம்பந்தப்பட்டிருக்கிற எல்லாரையும் கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, கைது செய்வது, அந்த வழக்கை கடைசி வரைக்கும் நடத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்தை பாதுகாக்கிற பொறுப்பையும் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது அவர் காதலித்திருக்கிற மாலினி தன்னுடைய காதலனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வைரமுத்துடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஒருவருடைய வருமானத்தை வைத்துதான் இந்த குடும்பமே பிழைத்துக் கொண்டிருந்தது. இப்போது அவர் இல்லாத போது அந்த குடும்பம் பிழைப்புக்கு வழி இல்லாமல் தவிக்கிற இந்த சூழ்நிலையில் அரசு அந்த குடும்பத்திற்கு உரிய நஷ்ட ஈடையும் அதே போல அந்த குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட காதல் திருமணங்களை தைரியமாக நடத்த முன்வர வேண்டும். இந்த காதல் திருமணங்களை தடுக்க நினைக்கிற யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து எல்லா ஜனநாயக உள்ளம் கொண்டிருக்கிற, நல்ல உள்ளம் கொண்டிருக்கிற அனைவரும் குரல் எழுப்ப முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இப்போ அந்த பையனும் இறந்து போனாரு. இப்போ என்ன கொலை செஞ்சவங்களுக்கு என்ன சாதிச்சிட்டாங்க? அவங்களும் நாளைக்கு வழக்குக்கு போய் தண்டனை படிஞ்சு வாழ்நாள் பூரா சிறையில் இருக்க போறாங்க. என்ன சாதிச்சிட்டாங்க இப்போ? எனவே இப்படிப்பட்ட ஒரு சாதி வெறியோ அல்லது இப்படிப்பட்ட படுகொலை செய்வதனால வாழ்க்கை, மனித வாழ்க்கை வீணடைய போகுது. தங்களுடைய பெண்ணுடைய வாழ்க்கையே வீணா போயிருக்கு. அதுதான் எல்லாத்துக்கும் அழிவாகத்தான் இந்த படுகொலைகள் இருக்குமே தவிர வாழ்வதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இருக்காது. எனவே இன்னும் சொல்ல போனா அந்த கைது செய்யப்பட்டிருக்கிற தாயார் ஏற்கனவே சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுட்டு இருக்கிறார். அவர் கூட பிறந்த சகோதரர் கைதாகி இருக்கிற ரெண்டு பேரும் இன்னைக்கு அவருக்கு பிறந்த பிள்ளைகள் அவங்களே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டிருக்கிறவங்க தன்னுடைய பெண்ணு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சொன்னா என்ன நியாயம்? அது எவ்வளவு மோசமான ஒரு சாதிய வன்மம் தலைக்கு இருக்குங்கிற பார்க்கணும். அது மட்டும் இல்லை, எங்களுடைய ஆழமான சந்தேகம் அவர்களுக்கு பின்னாடி இருந்து வேறு யாரோ இதை ஊக்குவித்திருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அழுத்தமான சந்தேகம். வெறும் அந்த பெற்றோரோ அந்த பிள்ளைகள் மட்டும் இவ்வளவு கோபத்தோட செஞ்சிருக்க மாட்டேன். ஏன்னா 10 வருஷமா அவங்களுக்கு தெரியும், இவங்க காதலிக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்கன்னு 10 வருஷமா தெரியும். அப்பெல்லாம் செய்யாதவங்க திடீர்னு இப்போ வந்து இந்த அளவு கொந்தளிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னா, வேற யாரோ ஒரு அந்நிய, வேற யாரோ பெண் பலருடைய தூண்டுதல் இதுக்கு பின்னாடி இருக்கிறது. அதை காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அழுத்தமாக கேட்டுக்க விரும்புகிறேன்.